Hi bro, welcome to our channel. What is C N C turning machine? நம்ம இந்த வீடியோவில் C N C turning மெஷினுக்கான உயர்மட்ட அறிமுகத்தை தான் பார்க்க போகிறோம். நம்பர் ஒன்று, C N C turning machine என்பது ஒரு கழித்தல் உற்பத்தி தொழில்நுட்பம் ஆகும். நம்பர் டூ, பொதுவாகவே இந்த C N C turning மிஷினில் உருளை வடிவத்தில் உள்ள பொருட்களை நாம் பயன்படுத்தி நமக்கு தேவையான வடிவத்தை நாம் உருவாக்கிக் கொள்கின்றோம். நம்பர் த்ரீ, இருப்பினும் அதிகப்படியான முயற்சிகளை மேற்கொண்டு எக்ஸகன் ஆகட்டும் ஸ்கொயர் ஆகட்டும் இந்த ஷேப்லையும் நம்ம C N C turning மிஷினில் ஈடுபடுத்தி நமக்கு தேவையான வடிவத்தை இந்த எக்ஸகன் ஸ்கொயர் மெட்டீரியலையும் நமக்கு தேவையான வடிவத்தை நாம் உருவாக்கி கொள்ள முடியும். நம்பர் ஃபோர், தேவையான வடிவத்தை அடையும் வரை பொருட்களை நாம் ஈடுபடுத்துவோம். நம்பர் அஞ்சு, தேவையற்ற மெட்டீரியலை அகற்றுவதற்கு ஒரு கருவி லீனியர் மோஷன் அல்லது சர்க்குலர் இன்டர்போலேஷனில் நகர்ந்து நமக்கு தேவையான ஒரு வடிவத்தை உருவாக்கி கொடுக்கும். நம்பர் ஆறு, நமக்கு தேவையான வடிவத்தை உருவாக்கி கொடுக்குவதற்காக கொடுப்பதற்காக அந்த ஒரு கருவி லீனியர் மோஷனில் இல்லை சர்க்குலர் இன்டர்போலேஷனில் மூவ் ஆகும் பார்த்தீங்களா? அதே நேரத்தில் நம்ம ரா மெட்டீரியல் வச்சிருக்கக்கூடிய அந்த சக்கானது ரொட்டேஷனில் தான் இருக்கும், சுற்றிட்டே தான் இருக்கும். ஸோ அது சுற்றிட்டே இருந்தால் இந்த டூலானது நகர்ந்து நமக்கு தேவையான ஷேப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே ப்ரோ, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you thank you for வாட்சிங்.